அன்புடன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்வியல் சிந்தனை. உலகினை எனக்களித்தாய், அதில் உயர்வான் பொருளையும் சேர்த்தளித்தாய். மனதினை உனக்களித்தேன், இம்மண்ணிலே மகிழ்ந்திட்ட மனமளித்தேன். உலகினை எனக்களித்தாய், அதில் உயர்வான் பொருளையும் சேர்த்தளித்தாய். மனதினை உனக்களித்தேன், இம்மண்ணிலே மகிழ்ந்திட்ட மனமளித்தேன். வலிமையை எனக்களித்தாய், உடன் வளம் சேர் அறிவையும் சேர்த்தளித்தாய். வலிமையை எனக்களித்தாய், உடன் வளம் சேர் அறிவையும் சேர்த்தளித்தாய். வலிமையை பயன்படுத்தி நான் நலனோடு நலிவும் அனுபவித்தேன். நன்றி, வணக்கம்.